ஹுமா அலல் காஃபிரீன் صدق الله مولانا العظيم எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபி ஏன் மொஹம்மது ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலிஹி வசல்லாம் அவர்களின் அன்பையும் ஷபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தோவி செய்வானாக வல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சொகத்தை நொசுபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்த அருள் புரிவானாக அல்லாஹுவின் பேரருள் மகத்துவம் நிறைந்த நம்முடைய இந்த வாழ்க்கை சொர்க்கம் நரகம் என்று தீர்மானிக்கப்படும் இடத்தை அல்லாஹ் இதற்கு வைத்தே படைத்தான் நம்மை படைக்கிற போது நமக்கு சொர்க்கத்தையும் படைத்தான் நரகத்தையும் படைத்தான் சொர்க்கம் நரகம் என்பது இரண்டிலும் ஒவ்வொரு அடியானுக்கும் இடம் இருக்கிறது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் சொர்க்கத்திலும் இடம் நரகத்திலும் இடம் இரண்டு இடம் தீர்மானிக்கப்பட்டிருக்கும் நபிகள் நாயகம் அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸின் பின்னணியில் பெருமக்கள் விளக்கம் எழுதுகிற போது ஒவ்வொரு மனிதனின் கடைசி நேரம் அவன் எங்கே போய் தங்குவானோ அந்த இடம் பார்ப்பான் அவன் தங்கும் இடத்தை பார்ப்பான் அதை பார்த்துவிட்டு தான் அவன் ரோகு பெரியும் அவன் தங்கும் இடம் காட்டப்படும் அவன் நரகவாசியா சொர்க்கவாசியா அவன் சொர்க்கவாசியா முதலிலே நரகத்தை காட்டப்படும் நரகத்தில் அவன் எங்கே தங்குவான் அவனுக்காக எந்த இடம் அதை காட்டப்படும் பார் உனக்காக இந்த இடம்தான் இருந்தது இது உனக்காக தயாரான இடம் என்று அந்த இடத்தை காட்டப்பட்டு ஆனால் இப்போது இங்கே பார் என்று சோனபதியின் இடம் இப்போது இங்கே உனக்கு இடம் முடிவாகிவிட்டது அந்த இடம் நீ அதற்கு போகிற வழியெல்லாம் அடைத்து விட்டாய் நரகத்தின் இடம் காட்டப்படுகிறது என்ற அந்த செய்தியில் நமக்கு ஒரு பாடம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டிலும் இடம் இருக்கிறது சொர்க்கத்திலும் இடம் உண்டு நரகத்திலும் இடம் உண்டு நரகத்தின் இடத்தை முதலில் காட்டப்படும் சொர்க்கவாசிக்கு அதை பார்த்து அவன் பிரமிக்கிற போது போது வேண்டாம் அச்சம் இந்த இடம் இப்போது உனக்கு இல்லை நீ சிறந்து வாழ்ந்ததால் விட்டதால் இதோ பார் என்று சோனபதியை காட்டப்பட்டு அங்கே நீ தங்கும் இடம் இதுதான் என்று அவனுக்கு அறிவிக்கப்படும் போது அந்த சந்தோஷம் அப்படி அவன் மகிழ்ந்து சிரித்து ஆஹா என்று ஆனந்தப்படுவான் அப்போது ரூகு எடுக்கப்படும் அவன் பாவியாக இருப்பான் என்றால் முதலிலே சொர்க்கத்தின் இடம் காட்டப்படும் பார் உனக்காக தயாரான இருந்த இடம் இது சோனபதியின் இடத்தை பார்ப்பான் பார்த்து அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி இப்போது அறிவிப்போதும் ஆனா இந்த இடத்துக்கு நீ தகுதியாகவில்லை இதற்கான தயாரிப்பு இல்லை உன் இதற்காக நீ வாழவும் இல்லை இதோ பார் என்று நரக இடத்தை காட்டப்படும் இது உனக்கு இப்போது தயாரான இடம் அங்கே நீ போவதற்கான தகுதி இழந்தாய் இதுதான் இப்போது நீ போகும் இடம் நரகத்தை பார்த்து அப்படியே கவலைப்பட்டு முகமெல்லாம் பரபரப்பாகி வகையாக வேர்த்து விறுவிறுத்து அப்படி இருக்கும்போது ரூகு எடுக்கப்படும் எனவேதான் தான் மரணமானவர்களை போய் பார்க்க சொல்கிறார்கள் மரணித்தவர்களின் முகம் பார்த்து அவர் சொர்க்கவாசியா நரகவாசியா என்று தீர்மானிக்க முடியும் முகத்தை பார்த்து அப்படியே சிரிப்பு அள்ளி இருப்பார் அப்படியே முகம் பிரகாசமாக இருப்பார் அப்படியானால் அவர் கடைசியாக எங்கே போகணுமோ அதை பார்த்து இருக்கிறார் நல்லவர் சொர்க்கத்தை பார்த்துட்டு இதுதான் உன் தங்கும் இடம் என்ற சுபச்செய்தியோடு மரணிக்கிறார் பாவியோ நரகத்தை பார்த்து அதுதான் உன் தொங்கும் இடம் என்று கேட்டு ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து மரணிக்கிறார் அந்த முகம் வாடி போயிருக்கோம் என்று சாலிகிங்கள் பதிவு செய்வார்கள் நமக்கு கிடைத்த ஒரு செய்தி என்ன ஒவ்வொரு மனிதனுக்கும் புக்கிங் ரெண்டிலும் இருக்கிறது புக்கிங் என்பது சொர்க்கத்தில் மட்டும் இல்லை சொர்க்கத்திலும் உண்டு நரகத்திலும் உண்டு அந்த ரெண்டையும் அல்லாஹ் முடிவு செய்து எதற்கு நீ வர வேண்டும் என்பதை உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் நீ தயாராகு சொர்க்கத்தை படைத்த அல்லாஹ் வானவர்களின் கோமான் ஜிபரைகளை அனுப்பி பார்த்து வாருங்கள் என்றான் அவர் போய் பார்த்தார் அதன் அழகை ரம்யத்தை அதில் இருக்கிற பிரகாசத்தை அதில் இருக்கிற ஆனந்தங்களை பார்த்துவிட்டு சொன்னார் ரப்பே உன் படைப்பில் ரொம்ப ரொம்ப உயர்ந்த படைப்பு சொர்க்கத்தை படைத்தவுடன் பார்வையிட்டவர்கள் ஜிபரையில் அற்புதமான படைப்பு சொர்க்கம் ஆனா இந்த சொர்க்கத்தை ஒருத்தர் கேள்விப்பட்டுட்டாரு பார்த்து விட்டார்னா இதுக்கு யாரும் வராம இருக்க மாட்டாங்க எல்லாரும் வந்துருவாங்க எல்லாரும் வந்துடுவாங்க சொர்க்கம் அவ்வளோ பேர் வருவாங்க அதை பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது என்றார் கொஞ்சம் மீண்டும் அல்லா ரெண்டாவது முறை அனுப்பி நான் இப்போ போய் பாருங்கள் போய் பார்க்குறாங்க சொர்க்கம் சொர்க்கத்தை சுற்றி அல்லா வேலி போட்டு இருக்கிறான் என்ன வேலி இதை செய்யணும் இதை விடணும் இதை செய்யணும் இதை விடணும் இதை செய்தால் இதெல்லாம் செய்யணும் நன்மைகள் இதெல்லாம் கூடாது தீமைகள் இதெல்லாம் சொர்க்கத்தை சுத்தி வேலி இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் உள்ள வர முடியும் இதை செய்யக்கூடாது திருடக்கூடாது விபச்சாரம் கூடாது எதெல்லாம் கூடாது எதெல்லாம் ஆபாசம் இதெல்லாம் தடை இதெல்லாம் செய்யணும் எல்லாத்தையும் சுற்றி வைத்திருக்கணும் அல்ல இதெல்லாம் செய்தான் சொர்க்கம் ஜிப் பார்த்துட்டு போய் சொன்னாங்க நிறைய பேர் மாட்டாங்கன்னாங்க நிறைய பேர் தேரமாட்டாங்க இவ்வளவு கஷ்டங்களுக்கு பின்னால் தான் சொர்க்கம் என்றால் அதை வந்து அடைபவர்கள் குறைந்து விடுவார்களே முதலிலே பார்த்த போது சொன்னார்கள் எல்லோரும் வந்து விடுவார்கள் ஏன் அவ்வளவு அழகு சொர்க்கம் அவ்வளவு ஆனந்தம் இங்கே கஷ்டங்களை சுத்தி போட்டான் அல்லா கஷ்டம் இல்லாமல் சொர்க்கமா குரான்ல கேட்கிறான் அவன் ஹசிபுத்து வந்தது ஜன்னா ولما يأتيكم مثل الذين خلوا من قبلكم مستكم البأس والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله سركم ورلا من ننيت دير كلام أم حسبتم أن تدخلوا الجنة ஒழுமா ஏத்திக்கும்சலுல்லது இனகலோம் மின்கபலிக்கும் உங்களுக்கு முந்தி வாழ்ந்தவர்கள் பட்ட கஷ்டங்களை சோதனைகளை நெருக்கடிகளை சிரமங்களை சந்திக்காமல் சொர்க்கம் வரலாம் என்று நினைத்தீர்களா அப்படின்னா சொர்க்கம்னாலே சிரமங்களுக்கு பின்னால்தான் கிடைக்கும் என்பதை அல்லாஹ் உறுதிப்படுத்தினான் ஒவ்வொரு மனிதனுக்கும் சொர்க்கத்திலும் இடம் நரகத்திலும் இடம் என்று அதையும் தீர்மானிக்கிறான் அல்லா இங்கே நான் சொல்ல வருவது சிரமங்கள் தான் சொர்க்கத்துக்கு போகணும்னா கஷ்டமான காரியங்கள்லாம் இருக்குது அதை மனசு விரும்பும் அல்லா அதை செய்யாதுங்கிறான் இதை மனசு வெறுக்குது இல்லை இதுதான் செய்யணுங்கிறான் காலையில் எழுந்திருச்சு விடிய காலத்தில் விழவு செய்கிறதுக்கெல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது சகர் வைக்கிறது என்ன நேரத்தில் தூக்கம் அழுப்பாக தான் இருக்குது அல்லா சொல்கிறான் இதெல்லாம் செய்யி அப்பங்க கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிச்சா அங்கே சொர்க்கம் இங்கே நான் சொல்ல வரும் செய்தி இன்று ஓதப்பட்ட வசனம் ரொம்ப அற்புதம் சொர்க்கவாசிகள் எப்படி இருப்பாங்கன்னா அவங்க அனுபவிக்கிற அந்த நியமத்துக்களும் ஆனந்தங்களும் மகிழ்ச்சிகளும் குதூகூலங்களும் இன்னைக்கு குரான் சொல்லுது குதூகூலம் அப்படியே மகிழ்ச்சியாக இருப்பாங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும் நினைத்ததெல்லாம் கிடைக்கும் ஒலக்கும் வீஹா மா தஷ்தை உலக்கும் வீஹா மா தத்தவும் நீங்கள் கேட்டதும் கிடைக்கும் நினைத்ததும் கிடைக்கும் அல்லாஹ் வந்து கேட்டது கிடைக்கும் மட்டும் சொல்லலை ஒழுக்கும் பீஹா மா தஷ்டை அம்புசக்கம் நினைத்ததும் கிடைக்கும் கேட்டாலும் கிடைக்கும் இங்கே கேட்டாலே கிடைக்க மாட்டிருக்கு துனியாவில் கேட்டே பல இடத்துல கிடைக்கிறது இல்லை நினச்சது கிடைக்கும் சொர்க்கத்தில் இவ்வளவு பெரிய இன்பத்தை மகிழ்ச்சியை நான் இங்கே கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிக்கிற போது என்ன கஷ்டம் கொஞ்சம் விவாதத்து செய்யணும் கொஞ்சம் பாவங்களை விடணும் சொர்க்கத்தை டிக்ளேர் பண்றான் அதுக்கு பின்னால சொர்க்க நரகம் முடிவாயிடும் முடிவாகும் போது சொல்றான் நரகவாசிகள் வசதியானவங்கள்லாம் இருப்பாங்க நரகத்தில் பெரிய பெரிய அரசர்கள் கிடப்பாங்க உலகத்தில் கொடி கட்டி நரகத்தில் கிடப்பாங்க சொர்க்கத்தில் நிறைய சாதா சீதா மக்கள் தொழுக நோன்பு இபாதத்து இப்படி மார்க்க பற்றில் வாழ்ந்தவங்க தான் சொர்க்கத்தில் இருக்கிறாங்க நீங்கள் உலகத்தில் போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் நிறைய மக்கள் அல்லாவை மறந்து ரசூலை மறந்து தீனை விட்டுட்டு எங்கேயோ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க அத்தனை பெரிய கூட்டங்கள் இங்கே மறுமையில் வரும்போது இவங்க தான் செழிப்பாக இருப்பாங்களாம் நரகவாசிகளெல்லாம் சொர்க்கவாசியை கூப்பிடுவாங்களாம் ஒனாதா அசோஹா அசஹாபல் அசோகாபல் ஜன்னா நரகவாசிகள் சொர்க்கவாசியை கூப்பிடுவாங்க ஏ சொர்க்கவாசிகளே அங்கெல்லாம் உங்களுக்கு தெரியுதா எவ்வளவு ஜாலியாக இருக்கிறீங்க எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க எவ்வளோ குதூகூலமாக இருக்கிறீங்க நாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம் சோதனையில் இருக்கிறோம் மூச்சு விட முடியல உடம்பெல்லாம் விந்து போயிருக்கிறோம் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் உதவி செய்யுங்கள் என்று கேட்பார்கள் நம்ம எங்கே போயிடுறோம் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற இடத்துக்கு நம்ம போயிடுறோம் சொர்க்கவாசிகள் என்றால் யார் நமக்கு யார்ட்டையும் தேவையே இருக்காது எல்லாரும் நம்மகிட்ட தேவையாகுவாங்க நரகவாசிகள் எல்லாம் சொர்க்கவாசியை கூப்பிட்டு சொல்லுவாங்களாம் அன் அஃபீலும் அழகினா மினல்மா ஒரு மீடர் தண்ணி கொடுங்கப்பா ஒரு கிளாஸு தண்ணிக்கு அவங்க துடிப்பாங்க இயங்குவாங்க நம்மகிட்ட கேட்பாங்க இதில் சில சொந்த பந்தமெல்லாம் இருக்குமா உறவுகள் இருப்பாங்க நாங்கள் யாரு உன் சிறிய தந்தை நான் யார் உன் அண்ணன் மகன் நான் யார் உன் தம்பி மகன் எனக்கு ஏதாவது கொஞ்சம் கொடு என்று சொர்க்கத்தில் இருக்கிறவுடைய சொந்தங்களை பந்தங்களை கூப்பிட்டு உறவை சொல்லியும் கேட்பார்கள் அவுமிசக்கு சக்கக்கும் தான் எல்லாம் உங்களுக்கு எவ்வளவு சாப்பாடு கொடுத்துருக்கான் எவ்வளவு உயர்ந்த உணவுகளை கொடுத்தான் எத்தனை கனிகளை எல்லாம் கிடைக்கும் ஒரு ஆப்பிள் கேட்டாங்க கொடுப்பாங்களாம் ஆப்பிளை சாப்பிட்டு முடிப்பார் முடித்த போது இன்னும் ஒரு பழத்தை கொடுங்க லேம்பாங்களாம் உடனே இன்னொரு பழத்தை கொடுப்பார் அந்த பழத்தை வாங்கி பார்த்தா பியூரா அதே மாதிரி மாடல் ஆப்பிளாக இருக்கும் அவங்க சொல்லுவாங்க இப்போ தானே அந்த கனியை கொடுத்தீங்க இந்த பழம் தானே இப்போ சாப்பிட்டோம் வித்தியாசமாக ஒரு பழத்தை கொடுங்க அவங்க சொல்வார்களாம் ஓ தூ பி ஹி ரெண்டு பழமும் தோற்றம் தான் ஒரு மாதிரி இருக்குது உள்ள சாப்பிட்டு பாருங்க இந்த டேஸ்ட் வேற அந்த டேஸ்ட் வேற என்று அவர்கள் சொல்வார்கள் என அல்லாஹ் குரானில் பதிவு செய்கிறான் அந்த போல வேறு இந்த போல வேறு ஆப்பிள் முதல்ல தந்தோம் இதுவும் ஆப்பிள் மாதிரியே தான் இருக்கும் ஆப்பிள் அல்ல அவங்க சொல்வார்களா இத்தனை வகை வகையான உருவகளை அல்லாஹ் கொடுக்கிறானே எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க அவங்க சொன்ன வார்த்தை மிம்மாறு சகக்கும் உள்ளா அல்லா கொடுத்ததில் கொஞ்சம் போது எங்களுக்கு ஒரு வாழை பழத்தை வேண்டாம் அந்த பழத்தோலை கொடுங்க ஆப்பிள் வேண்டாம் ஆப்பிளின் தோலை எங்களுக்கு சரிக்க கொடுங்கள் போதும் யார் உலகத்தில் கொடிகட்டி பறந்தவர்கள் எல்லாம் அல்லாவை மறந்து ரசூலை மறந்து ஈமானுக்கும் மார்க்கத்திற்கும் சரியத்திற்கும் தூரமாகி போனவர்கள் அங்கே நரகம் கிடைக்கிற போது நமது உறவுகளை சொல்லி சொந்தங்களை சொல்லி கூப்பிட்டு கேட்பார்கள் நமக்கு கொடுக்கணும் மனசெல்லாம் இருக்கத்தன் செய்யும் நம்ம ஒன்று கண்ணஞ்சக்காரங்க இல்லை ஆனால் அல்லாஹ் ஒரு ஆர்டரை போட்டிருப்பான் அப்படியெல்லாம் யார் கேட்டாலும் நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு அல்லாஹ் ஒரு ஆர்டரை போட்டுட்டான் இவங்க சொல்வார்களாம் இன் அல்லாஹ் அர்றமாகுமாலில் காஃபிரி நாங்கள் என்ன செய்வோம் எல்லாம் உங்களுக்கெல்லாம் அதை கொடுப்பதை அவன் தடுத்து விட்டான் அல்லா தடை செய்து விட்டான் கொடுக்க முடியாது அன்பர்களே எங்கே வாழ்கிற இந்த வாழ்க்கை சில சிரமங்கள் இருக்கலாம் அந்த இபாதத்தை இன்பமாக்கி கொள்வோம் அல்லாஹ் சில விஷயங்களை செய்ய வேண்டாம் என்று சொல்கிறான் அந்த விஷயத்தின் பக்கம் மனசு போகலாம் மனசை கட்டுப்படுத்தி பாருங்கள் இந்த மனசின் கட்டுப்பாடும் அவன் சொன்னதை செய்வதும் அவன் தடுத்ததை விட்டும் நாம் விலகுவதும் சொர்க்கம் எப்படிப்பட்ட சொர்க்கம் எல்லாரும் நம்மகிட்ட வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்குற அளவு இருக்கு இங்கே இல்ல சொர்க்கத்துல நம்ம ராஜாக்களாக அரசர்களாக இருப்போம் அல்லாஹ் எல்லாருக்கும் தோப்பி செய்வானாங்க அப்படிப்பட்ட சொர்க்கம் நம்மிடத்தில் பல பேர் தயவு கேட்கிற அளவிற்கு நாம் உயர்ந்து நிற்போம் அந்த வாழ்க்கை கிடைத்தால் அதுதான உண்மையான வாழ்க்கை அதுதான அழகான வாழ்க்கை நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் எழுவது வருஷம் அங்கே வாழ போகிறோம் அங்கே எத்தனையோ ஆயிரம் வருஷம் வாழ்றோம் ஆயிரம் பல்லாயிரம் வருடம் வாழும் சொர்க்கத்தில் நம்ம ராஜாவா வாழ்வது எப்படி வாழ்க்கை அரசராக வாழ்கிற வாழ்க்கை எப்படி எல்லாரும் நம்மள்ட வந்து ஏதாச்சும் தாங்கன்னு கேட்குற வாழ்க்கைக்கு நம்ம போகிறோம் என்றால் கொடுக்கிற வாழ்க்கையில் அல்லவா நாம் இருக்கிறோம் அந்த வாழ்க்கைக்காக இங்கே கொஞ்சம் அவன் கட்டளைக்கு கட்டுப்படுவதற்கு மனசை கட்டுப்படுத்துவோம் கண்ட்ரோல் பண்ணுவோம் பாவங்களை விட்டும் விலகுவோம் ஆசைப்படுவோம் அவனை நெருங்குவதற்கு உயர்ந்த சொர்க்கம் நமக்காக தயாராகிறது அதிலும் குறிப்பாக ரமலானில் அலங்காரமாக இருக்கிறது அழைப்பு கொடுக்கிறது எங்களுக்காக எங்களுக்காக வருபவர்கள் யார் என்று அது அழைப்பு கொடுக்கிறது அப்படிப்பட்ட அந்த அழைப்பை நாம் ஏற்பவர்களாக பதில் சொல்பவர்களாக அங்கே போகிறவர்களாக வாழ்கிற நல்லதொரு வாய்ப்பினை வல்லோ நல்லா யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக நம்ம குடும்பங்களுக்கும் நசீபாக்குவானாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈண்டெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் சல்லல்லாஹும் அலை வசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெறும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் பிரிவானாக என்ற நல்லது வாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாக்ருதாவா நான் இலம் இல்லா இரப்பில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கு வரமத்து